வாழ்க வளமுடன். இன்றைய நாள் 27/8/2025 விஸ்வாவசு வருடம் ஆவணி மாதம் 11ஆம் தேதி புதன்கிழமை. நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:15 வரை, மாலை 1:45 முதல் 2:45 வரை. ராகு காலம் 12 மணி முதல் 1:30 வரை, குளிகை 10:30 முதல் 12 மணி வரை, யமகண்டம் 7:30 முதல் 9 மணி வரை. சூலம் வடக்கு, பரிகாரம் பால். சூரிய உதயம் 6:04, கரணம் 6 மணி முதல் 7:30 வரை. திதி இன்று மாலை 3:52 வரை சதுர்த்தி, பின்பு பஞ்சமி. நட்சத்திரம் இன்று காலை 7:07 வரை அஸ்தம், பின்பு சித்திரை. யோகம் இன்று காலை 6:03 வரை சித்த யோகம், பின்பு காலை 7:07 வரை மரண யோகம், பின்பு சித்த யோகம். சந்திராஷ்டமம் இன்று காலை 7:07 வரை சதயம், பின்பு பூரட்டாதி. மேஷராசி நேயர்களை, மனதில் இருந்து வந்த குழப்பங்கள் நீங்கும். எதிலும் யோசித்து செயல்படுவீர்கள். நினைத்த காரியம் நினைத்த விதத்தில் நிறைவேறும். பணியில் ஆர்வமான நிலை உருவாகும். வியாபாரத்தில் ஆதாயங்கள் கூடும். தடைப்பட்ட வேலைகளை செய்து முடிப்பீர்கள். சுபிட்சங்கள் அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் மெரூன் நிறம். அஸ்வினி குழப்பங்கள் நீங்கும். பரணி சந்தர்ப்பங்கள் அதிகமாகும். கிருத்திகை பிரச்சனைகள் தீரும். ரிஷபராசி நேயர்களை, வேகமாக செயல்படுவீர்கள். யோசித்து செயல்பட்டால் மேன்மையான நிலை ஏற்படும். ஆலய வழிபாட்டை மேற்கொள்வீர்கள். மனதில் நினைத்த காரியம் நிறைவேறும். கடமைகள் அதிகமாகும். சுபிட்சங்கள் கூடும். உத்தியோகத்தில் மாற்றமான நிலை ஏற்படும். தன்னம்பிக்கை அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். கிருத்திகை யோசித்து செயல்படவும். ரோஹிணி கடமைகள் அதிகமாகும். மிருகசிரீஷம் வளமான நாள். மிதுனராசி நேயர்களே, புதுவிதமான அனுபவங்கள் கிடைக்கும். மகிழ்ச்சியான நிலை ஏற்படும். தடைப்பட்ட வேலைகளை செய்து முடிப்பீர்கள். உடன் பிறந்தவர்களிடம் விட்டு கொடுத்து நடந்து கொள்வது நல்லது. யோசித்து செயல்பட்டால் மென்மையான நிலை ஏற்படும். சொந்த பந்தங்களுடன் இருந்து வந்த மனக்குழப்பங்கள் விலகும். வயதானவர்களின் ஆசிர்வாதங்கள் கிடைக்கும். சுபிட்சங்கள் கூடும். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு, அதிர்ஷ்ட எண் 9, அதிர்ஷ்ட நிறம் மெரூன் நிறம். மிருகசிரீஷம் மகிழ்ச்சியான நாள். திருவாதிரை நிம்மதி கிடைக்கும். புனர்பூசம் வளர்ச்சிகள் உருவாகும். கடகராசி நேயர்களே, வீட்டில் உள்ளவர்களின் ஆதரவுகள் கிடைக்கும். தடைப்பட்ட வேலைகளை செய்து முடிப்பீர்கள். தேவையற்ற செலவுகளை குறைத்துக் கொள்வது நல்லது. எதிலும் புத்துணர்ச்சியுடன் செயல்படுவீர்கள். ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். வியாபாரத்தில் வருமானம் கிடைக்கும். மேன்மைகள் அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு, அதிர்ஷ்ட எண் 9, அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம். புனர்பூசம் ஆதரவுகள் கூடும். பூசம் வளமான நாள். ஆயில்ய மகிழ்ச்சிகள் கூடும். சிம்மராசி நேயர்களே, வீட்டில் மகிழ்ச்சியான நிலை ஏற்படும். எதிர்பாராத ஒத்துழைப்புகள் கிடைக்கும். சுற்று வட்டாரத்தில் கௌரவங்கள் கூடும். உத்தியோகத்தில் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். பிடித்த ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். மகிழ்ச்சியான நிலை ஏற்படும். நட்பு வட்டாரம் விரிவடையும். அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் மெரூன் நிறம். மகம் வளமான நாள். பூரம் கடமைகள் கூடும்.
உத்திரம் நிம்மதி கிடைக்கும். கன்னி ராசி நேயர்களே, எதிர்காலம் தொடர்பான சிந்தனைகள் கூடும். புதுவிதமான அனுபவங்கள் கிடைக்கும். லாபமான நிலை ஏற்படும். சேமிப்புகளை அதிகப்படுத்துவதற்கான முயற்சிகளில் ஈடுபடுவீர்கள். ஆதரவான நிலை உருவாகும். வாழ்க்கை பற்றிய சிந்தனைகள் மேலோங்கும். உடன் பிறந்தவர்களிடம் விட்டு கொடுத்து நடந்து கொள்வது நல்லது. அமைதியுடன் செயல்படவும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். உத்திரம் நினைத்தது நிறைவேறும். ஹஸ்தம் ஆதரவுகள் கூடும். சித்திரை விட்டு கொடுத்து நடந்து கொள்ளவும். துலாம் ராசி நேயர்களே, நட்பு வட்டாரத்துடன் சேர்ந்து சந்தோஷம் அடைவீர்கள். தேவையற்ற பேச்சுக்களை குறைத்து கொள்வது நல்லது. செலவுகள் வந்து நீங்கும். எதிர்பார்த்த ஒத்துழைப்புகள் கிடைக்கும். வியாபாரத்தில் உழைப்பிற்கேற்ற முன்னேற்றம் கிடைக்கும். மென்மையான நிலை ஏற்படும். மற்ற ஊழியர்களிடம் புதுவிதமான அனுபவங்கள் கிடைக்கும். புகழும் அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 8. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம். சித்திரை செலவுகள் கூடும். சுவாதி மேன்மைகள் ஏற்படும். விசாகம் அனுபவங்கள் கிடைக்கும். விருச்சிக ராசி நேயர்களே, வீட்டில் மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். நினைத்த காரியம் நினைத்த விதத்தில் நிறைவேறும். வியாபாரத்தில் வருமானம் கூடும். எதையும் சமாளித்து வெற்றிகள் கிடைக்கப் பெறுவீர்கள். நிம்மதியான நிலை ஏற்படும். ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். சுற்று வட்டாரத்தில் கௌரவங்கள் மேலோங்கும். ஆதரவான நிலை உருவாகும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 2. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். விசாகம் மகிழ்ச்சியான நாள். அனுஷம் நினைத்தது நிறைவேறும். கேட்டை கௌரவங்கள் கூடும். தனுசு ராசி நேயர்களே, வியாபாரத்தில் புதுவிதமான அனுபவங்கள் கிடைக்கும். சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் இனிதே நிறைவேறும். ஆலய வழிபாட்டை மேற்கொள்வீர்கள். சொந்த பந்தங்களின் ஆதரவுகள் கிடைக்கும். பொருள் வரவுகள் மேலோங்கும். எதிலும் யோசித்து செயல்படுவது நல்லது. உத்தியோகத்தில் மென்மையான நிலை ஏற்படும். தன்னம்பிக்கை அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம். மூலம் தடைகள் விலகும். பூராடம் ஆதரவுகள் கூடும். உத்திராடம் மேன்மையான நாள். மகர ராசி நேயர்களை, வீடு கட்டும் எண்ணம் மேலோங்கும். புதுவிதமான அனுபவங்கள் கிடைக்கும். சமாளித்து வெற்றிகள் கிடைக்கப் பெறுவீர்கள். சொந்த பந்தங்களுடன் இருந்து வந்த குழப்பங்கள் நீங்கும். யோசித்து செயல்பட்டால் மென்மையான நிலை ஏற்படும். வியாபாரத்தில் வருமானம் கூடும். நினைத்த காரியம் நினைத்த விதத்தில் நிறைவேறும். ஆதாயங்கள் கூடும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம். உத்திராடம் சிந்தனைகள் கூடும். திருவோணம் நினைத்தது நிறைவேறும். அவிட்டம் ஆதாயங்கள் கூடும். கும்பராசி நேயர்களே, எதிலும் நிதானமாக செயல்படவும். எதிர்பாராத அலைச்சல்கள் கூடும். புதுவிதமான அனுபவங்கள் கிடைக்கும். மற்றவர்களை நம்பி எந்த ஒரு பொறுப்பையும் ஒப்படைக்காமல் இருப்பது நல்லது. யோசித்து செயல்பட்டால் மேன்மைகள் ஏற்படும். லாபமான நிலை உருவாகும். தன்னம்பிக்கை ஏற்படும். மாற்றங்கள் கிடைக்கும். செலவுகள் அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம். அவிட்டம் மனக்கசப்புகள் நீங்கும். சதயம் சந்தர்ப்பங்கள் கூடும். புரட்டாதி வளமான நாள். மீன ராசி நேயர்களை, ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். லட்சியத்தை மேம்படுத்துவீர்கள். சூழ்நிலைகளுக்கு தகுந்தாற்போல் எதையும் மாற்றியமைத்து செயல்படுவீர்கள். வருமானம் கூடும். புதுவிதமான அனுபவங்கள் கிடைக்கும். நினைத்த காரியம் நிறைவேறும்.
யோசித்து செயல்பட்டால் லாபங்கள் அதிகமாகும். போட்டி பொறாமைகள் விலகும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 1. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். புரட்டாதி சந்தர்ப்பங்கள் கூடும். உத்திரட்டாதி லாபங்கள் உண்டாகும். ரேவதி நிம்மதியான நாள். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.